கொஞ்சம் மெதுவாக சவுண்டு. பிரஜா வாங்க. ரதி சிஸ்டர் வாங்க வாங்க. ஹாய், நீங்கள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க. வாங்க கலைவாணி சிஸ்டர் ஹாய் வாங்க. சாப்பிட்டாச்சு சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? யார் ஃபர்ஸ்ட் லைக் போடுறது, கலை சிஸ்டரா ரதி சிஸ்டரா? நம்ப முடியலையே, ரதி சிஸ்டர் தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. ரஞ்சித் குமார் வாங்க. ஹாய் ரஞ்சித் குமார். நான் தான் சட்டு புட்டுன்னு ஒரு முடிவெடுங்க, யார் ஃபர்ஸ்ட் லைக் போட்டது? ஜெயராம் வாங்க வாங்க ஜெயராம், குட் நைட். வாங்க வேலாயுதம் ப்ரோ வாங்க. ஹாய் இனியாக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் வேலாயுதம் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லை லைக் போட்டு தான் சேட் பண்ணேன். Okay Kalaivani sister, thank you so much first like போட்டதுக்கு. ஹாய் கலைக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கேமர் வாங்க வாங்க வாங்க. ஹாய் கேமர் ப்ரோ வாங்க. வேலாயுதம் ப்ரோ நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், நாங்கள் நல்லா இருக்கோம், நீ நல்லா இருக்க கலைவாணி சிஸ்டர். சப்பாத்தி வேலாயுதம் ப்ரோ சப்பாத்தி. நலமா கலை? அதான் நல்லா இருக்காங்களாமா, அதான் வேலாயுதம் ப்ரோக்கு சொன்னாங்க. ஹாய் கேமர் ப்ரோ வாங்க, வணக்கம். நலம் நலம். கலைவாணி சிஸ்டருக்கு என்னப்பா?
டேய் டீ காஃபி.
நல்லா இருக்கேன் கலையக்கா.
என்ன சாப்பாடு கலையக்கா? கலை சிஸ்டர் பாலகிருஷ்ணன் ப்ரோ லைவுக்கு வரலையா? Chapati chicken rice. Iniya இருக்கும்போது என்ன கலைக்கு? ஆமாம் ஆமாம். ஹாய் இனியா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. வாங்க வாங்க. எப்படி எங்கே ஆளை காணோன்னு கேட்டதுக்கப்புறம் பேசுகிறீங்க? கேட்பனா இல்லையான்னு டெஸ்ட் வைக்கிறீங்களா? சூப்பர் கலை அக்கா. இது ஓவர் பாலா, ரொம்ப ஓவர். இனியா இருக்கிறதா இனியா இருக்கிறதா பிரச்சனையே இல்லை. கேமர் ப்ரோ சொன்னதா கரெக்ட். இனியா இருக்கும்போது கலைக்கு என்னன்னு சொன்னதா கரெக்ட். வேல்முருகன் வாங்க. ஹாய் அக்கா, வாங்க வேல்முருகன். ஆமாம். இல்லை இல்லை, கலையக்கா இருக்கும்போது இனியா அக்காவுக்கு ம் கலை இருக்கும்போது இனியாவுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா கூட ஒரு நியாயம் உண்டு. ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க வேலாயுதம் ப்ரோ. நீங்களும் நானும் ஒரே மாதிரி சொல்கிறோம், பொய் சொல்கிறீங்க. கரெக்ட் கலையக்கா. கிஷோர் வாங்க. ஹாய் கிஷோர். அப்படியா கலை, it is it reply பண்ணு அக்கா. ஓகே கிஷோர். அப்படித்தான் கேம் இருக்கிறோம், அப்படியே தான். உண்மைதான் இனியா அக்கா. லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ லைக் போட்டு லைவ் கன்டினியூ பண்ணுங்கள். சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டாச்சு கிஷோர். இன்னைக்கு கிச்சடி. அங்கிட்டு என்ன இனியா? எங்கள் வீட்டில் கோதுமை ரவை, rava upma. Your name? My name is Iniya. என்னோட பேர் இனியா. சங்கரி பாண்டி வாங்க. வணக்கம் சங்கரி பாண்டி வாங்க. ஹாய் புஷ்பராஜ் அண்ணா.
Okay bye madam. என்னாச்சு பாலகிருஷ்ணன் ப்ரோ? வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்றீங்க. இப்போ நான் லைவ்ல இருக்கேன். இன்னைக்கு நெட்டு தீர்ந்து போச்சு. ஈரோடு மாவட்டம். சப்பாத்தி அக்கா. நான் வெள்ளை ரவை, நீங்கள் கோதுமை ரவை. ஓ ஆமாம் கேமிங் ப்ரோ. சுத்துது சுத்துது, இனி சுத்த. சாப்பிட்டோம். ஆமாம் இனியா, ஒயிட்டி சரக்கு வாங்கி கொடுத்துட்டு சுத்துது போதையில். ஆமாம். வாங்க சவுந்தர் பாண்டி அக்கா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சவுந்தர் பாண்டி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கலை சிஸ்டர் ரொம்ப சிரிக்காத. பாலகிருஷ்ணன் ப்ரோவை லைவ் போகிற சொல். எதுக்கு அழுகிற? என்ன பண்ணுற அக்கா? லைவ் போட்டிருக்கேன் கிஷோர். அக்கா அண்ணா சாப்பிட்டா? என்ன சாப்பாடு அக்கா? எங்கள் வீட்டில் கோதுமை ரவை உப்புமா. நீ தானே சொன்ன. என்ன சொன்ன? கலை பாத்தியா, உதவிக்கு ஆளே கூப்பிடுறாங்க இனியா. ஆமாம் ஆமாம். சிரிக்காத, நீ தானே சொன்ன. ஓ சிரிக்காதன்னு சொன்னது கழுவுறீங்களா? ஆமாம், கேம் இருக்குதோ அவளுக்கு. ஆமாம் கேமர் ப்ரோ, அவளுக்கு பயம். எதுக்கு எனக்கு பயம்லாம்? நீ which district அக்கா? கதிரவன் கதிரவன் வாங்க. கதிரவன் டிஎன்இபி மதுரை மாவட்டம். வாங்க கதிரவன். சிரிக்காதுன்னு சொன்னேன், நம்ம சத்தமாக சிரித்து வெறுப்பேற்றணும். ஓஹோ. ரிப்ளை பண்ணு அக்கா ப்ளீஸ். நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். அப்படியா? ஓ அப்படியா, அதனால சிரி சிரி சிரி. அங்கு சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
ஏய் பாய் அக்கா. ஓகே கிஷோர் பாய். போதும், நீங்கள் பாடாத பாடல. வீரப்பன் வாங்க. Hi, good night, have a sweet dreams அக்கா. ஓகே கிஷோர். லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இனியா எனக்கு மனசே சரியில்லை இனியா. பொய் தான் சொல்கிறீங்க கலை சிஸ்டர் நீங்கள். வாங்க கோவிந்தன் வாங்க. ஹாய் கோவிந்தன். அக்கா பாடல் சூப்பராக படிக்க. ஐயோ, ஒரே லைன் தானே பாடினேன். இங்கே கலையும் நானும் சிரிப்பதோ ஆனந்த சிரிப்பு. எப்படி கலை?
பார்த்தேன்.
ஆணவ சிரிப்பு.
இப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. சொக்க போடுது. ஆ, அது இரநூறுபா, இரநூத்தம்பது, நூறு. ஏய், சாக்லேட்.
இல்லை இனியா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுங்கள், கிளியர் பண்ணுவோம்.
எழுபது
வேலை இல்லைனா?
எனக்கு பிள்ளைகள் அப்படித்தான் இருக்குது.
சகு வாங்க. திகேஸ்வர் சகு ஹலோ சிஸ்டர் வாங்க சகு. ஆமாம் கேமர் ப்ரோ, நான் சிரிச்சிட்டே தான் இருக்கேன், ஆனால் எனக்கு மனசு சரியில்லை. ஜெயந்தி வாங்க. ஹாய் ஜெயந்தி சிஸ்டர் வாங்க.
லைட் ஆஃப் பண்ணு, அப்போ தான் தெரியாது.
எனக்கும் மனசு கஷ்டமாக இருக்கு கலை. எனக்கும் மனசு கஷ்டமாக இருக்கு கலை.
ஆஃப் பண்ணு லைட்.
வணக்கம் தங்கச்சி. இருபதாவது லைக். ம் வந்திருக்குதே பத்து லைக் தானே. எனிவே வாங்க ராஜு ப்ரோ வாங்க. வணக்கம். காம் சூப்பராக இருக்குக்கா. அப்படியா? Thank you Soundar Pandi. Kalai Kalai Kalaivani sister வணக்கம். வாங்க ராஜு ப்ரோ வணக்கம். உங்களை நேரில் பார்க்க ஆசை, நடக்குங்களா? நடக்காதுங்க. தெரியல இனியா, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சாயங்காலத்தில் இருந்து மனசே சரியில்லை.
தூங்கி எந்திரிச்சிங்கல்ல, அப்படிதான் இருக்கும். நளினி வாங்க. Hi hi hi. Raju bro சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர், என்ன சாப்பாடு சிஸ்டர்? சுபாஷ் சந்திரபோஸ் வாங்க.
அவருக்கு வேணும்.
நான் நல்லா இருக்கேன். எங்கள் வீட்டில் கோதுமை ரவை உப்புமா. மணி மாஸ் வாங்க. ஹாய். முகமது ஹாசன் குதூஸ் வாங்க. இனியா ஊருக்கு போயிட்டு இருக்கேன். ஓ அப்படியா, என்ன ஊர்? மூணு நாளைக்கு லைவ் வருவது டவுட். இனி ஒய்டிக்கு வரலாமா வேண்டாம்னு தோணுது. வாங்க வாங்க, கண்டிப்பாக வந்துடுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை கேமர் ப்ரோ? மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, ஏன் என்னாச்சு? இனியா இரவு வணக்கம். நலமாக இருக்கீங்களா? வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். சாப்பிட்டீர்களா? வாங்க சுப்பிரமணியன் ப்ரோ, உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் லைவ்ல தான் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கா? ஏன் என்னாச்சு? முத்து கிருஷ்ணன் வாங்க. ஹலோ முத்துகிருஷ்ணன். யமஹா நல்லா இருக்கேன் ஆனந்த், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஜமலியா ஹசார் ஹஸ்டாட். திருத்தாத உள்ள திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல ஊர் சொல்ல. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன என்ன லாபம்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யாரென்று சொல்ல வேண்டும். போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். பழைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, புதுசாக வந்ததும் செட் ஆகலை எனக்கு, செட் சேர்க்க மாட்டீங்க. அப்படியா? ஏன் யூடியூப்புக்கு வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை கிரேமர் ப்ரோ? அதான் நாங்கள் இருக்கோம்ல. கண்ணாடி வளையலும் கல் வச்ச ஜிமிக்கியும் கண்ணான தங்கச்சிக்கு நான் மாட்டுவேன், அன்பில் நீராட்டுவேன். அம்மா நீ குமரியாய் ஆனாலும் குழந்தையாய் ஆனாலும் இன்னாலும் நான் இருந்து சீராட்டுவேன், நெஞ்சில் தாளாட்டுவேன். இது ஏதோ பாட்டா? வாழ்க்கையே வேற மாதிரி போகுது.